ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில முதல் 10 முதல் திருமொழி 5ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாம் இப்போது ஆயர்பாடியிலே இருக்கிறோம். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான்னு நம்ம குட்டி கிருஷ்ணன் அவதாரம் பண்ணியிருக்கான். பெரியாழ்வார் யசோதை தான் அவனுக்கு தாயாக எழுந்தருளி இருக்கிறாள். ஆயர்கள் ஆய்ச்சிகளோடு சேர்ந்து நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப 5வது பாசுரம். இதுல காட்சி என்னன்னா, எல்லோரும் கண்ணபிரானை போய் நந்தகோபன் திருமாளிகையில சேவிச்சுட்டு தங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்தவாளுக்கு ஆனந்தத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அதனால உரியில உள்ள பால், தயிர், நெய் எல்லாத்தையும் உருட்டி ஓட விட்டு அத்தோடு நாட்டியமாடி தானங்கள் செய்து இன்னும் என்னென்னவோ செய்து கண்ணன் பிறந்தான்னு கொண்டாடினார்கள். இப்போ கொண்டாடின்னு இருக்கவாளுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துதான், ஐயோ அந்த குழந்தைய நன்னா பார்க்கலையே, இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நன்னா இருக்குமே, நாமுமே திருமலைக்கு போறோம், திருவேங்கடமுடையான சேவிக்கணும்னு போறோம், திடீர்னு ஜருகண்டின்னு தள்ளிடுறா, யாருக்கு தான் ஆசை இருக்காது, இன்னொரு முறையாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பெருமாளை சேவிச்சுக்கோன்னு சொன்னா நன்னா இருக்குமேன்னு தோணும் இல்லையா? அது போல வந்தவாளுக்கெல்லாம் இன்னொரு முறை நந்தகோபன் திருமாளிகைக்குள்ள போய் கண்ணனை சேவிச்சா நன்னா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவாவா வீட்டுக்கு வந்து வேலையை பார்த்தவர்கள், கொண்டாடியவர்கள், அடுத்த வேலைக்கு சென்றவர்கள் யாரா இருந்தாலும் சரி, கிருஷ்ணன் ஞாபகம் வந்தது. கிடுகிடுன்னு நந்தகோபன் திருமாளிகையை நோக்கி ஓடி வரத் தொடங்கினார்களாம். அவர்கள் எப்படி ஓடி வந்தார்கள் அதை வர்ணிப்பதுதான் 5வது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? கொண்ட தாழ் உரி கோல கொடு மழு தண்டினர் பரிவோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். கொண்ட தாழ் உரி கோலக் கொடுமழு தண்டினர் பரிவோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய் ஆடினார். இப்போ ஆயர்கள் அவரவர் வீட்டுக்கு திரும்பினார்கள், கொண்டாடினார்கள். பல படிகள்ல கொண்டாடி இப்பதான் கொஞ்சம் கொண்டாட்டமெல்லாம் ஓய்ந்து அவர்களுக்கே மற்ற வீட்டு வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லை. இருந்தாலும் என்ன பண்றது, அடுத்தடுத்து கடமை அழைக்கிறது அல்லவா? அதனால என்ன பண்ணாலும் வீட்டு வேலை பார்க்கலான்னு ஓடினார்கள். உடனே கண்ணனுடைய நினைவு, கண்ணனை சேவிச்ச ஆனந்தம் அவர்களை மீண்டும் வான்னு அழைக்க ஆரம்பிச்சுதான். அதனால அவரவர்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ அந்த கோலத்தோடு அப்படியே நந்தகோபன் திருமாளிகையை நோக்கி மீண்டும் ஓடி வந்தாளாம். எப்படி வந்தார்கள்? கொண்ட தாழ் உரி. ஒரு சிலர் உரியை எடுத்து உருட்டி விட்டா இல்லையா, உரியை எடுத்து உருட்டி விட்டவர்கள் அந்த உரிய மீண்டும் கொண்டு போய் அதே இடத்தில் வைக்கலாம்னு நினைச்சுட்டு இருக்கும் போதே கண்ணன் ஞாபகம் வந்தது. அந்த உரிய அப்படியே கையில எடுத்துன்னு வந்துட்டாளாம். கொண்ட தாழ் உரி. இந்த இடத்துல கொண்ட அப்படின்னா நெருக்கமாக கட்டப்பட்டன்னு அர்த்தம். தாழ்னா கயிறுன்னு அர்த்தம். கொண்ட தாழ் உரினா நெருக்கமாக கட்டப்பட்ட கயிற்றை உடைய உரின்னு அர்த்தம். அந்த காலத்துல உரின்னு சொல்லி அதுல பாத்திரம் வச்சு அதற்கு மேலே பார்த்தால் பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் சேமித்து வைப்பார்கள். அதுலயும் குறிப்பா பின்னாடி கிருஷ்ணன் ஆயர்பாடியில் அவதாரம் பண்ணி அடுத்தடுத்து நிறைய திருட போறான் இல்லையா, இவனுக்கு எட்டாம இருக்கணுங்கிறதுக்காகவே நிறைய உரியில ஒளிச்சு வைப்பா. அதெல்லாம் பின்னாடி நடந்த சரித்திரம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த உரின்னு சொன்னாலே நெருக்கி கட்டப்பட்ட கயிறுகள் தான் அந்த உரிக்கான அடையாளம். அப்போ கொண்ட நெருக்கி கட்டப்பட்ட தாழ் கயிற்றை உடையதான, இந்த இடத்துல தாழ்னா கயிறுன்னு அர்த்தமா, தாழ்னா பொதுவா கால்னு தானே அர்த்தம். அது எப்படி கயிறாகும்னா மணவாள மாமுனிகள் அவர் வியாக்கியானத்துல சுவையா சொல்றார், நமக்கு லெக்ஸ் காலா இருக்கு, உரிக்கு அந்த கயிறு தான் காலம். அதனால கொண்ட தாழ்னா நெருக்கி கட்டப்பட்ட கயிறாகிய காலை உடைய உரி. அந்த உரியை எடுத்து பழையபடி அந்த இடத்துல வைக்கலாம் மாட்டலான்னு போனவர் கிருஷ்ணன் நினைவு வந்தது. அந்த உரியை அப்படியே கையில் எடுத்துக்கொண்டு நேரா நந்தகோபன் திருமாளிகை வாசலுக்கு கண்ணனை காண வேண்டும் கண்ணனை காண வேண்டும்னு வந்து நின்று இருக்கா. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்தவாள்லாம் பார்த்தா கையில எதுவுமே இல்லாமல் வந்தார்களாம். இப்போ செகண்ட் ரவுண்ட் வரவா பார்த்தா ஒரு சிலர் கையிலே உரியோடு வந்து நிற்கிறார்கள். அடுத்து இன்னும் ஒரு சில ஆயர்கள் அவ கையில கோடாலி எடுத்துட்டு மரம் வெட்டணும் அது போன்ற பணிகளுக்காக போயிட்டாளாம். ஆனாலும் இருப்பு கொள்ளல, ஐயோ கண்ணனை மீண்டும் ஒரு முறை காண வேண்டும்னு ஆசைப்பட்டா கோடாலியோட வந்துட்டாளாம். அதான் கோல கொடுமழு. கோலன்னா அழகான, கொடுனா கொடுமையான கூர்மையானன்னு அர்த்தம், மழுனா ஆக்ஸ் கோடாரின்னு அர்த்தம். கோல கொடுமழு அழகான கூர்மையான கோடாரி. கோடாரி கூர்மையா இருக்கும் சரி, அதுல அழகு என்னன்னா அதை பக்தியோடு பவ்யமா ஏந்தின்னு வந்திருக்காளே அதுதான் அழகு. அப்ப கோல கொடுமழு, அந்த கோடாரியும் கையில ஏந்திட்டு கிருஷ்ணனை பார்க்கணும்னு. அப்ப பாருங்க, இதை கற்பனை பண்ணி பாருங்க, நந்தகோபன் திருமாளிகை வாசல்ல கையில உரியோட ஒரு 10 பேர் கிருஷ்ணனை பார்க்கணும்னு வந்து நின்னுட்டு இருக்கா செகண்ட் ரவுண்டு. இன்னொரு 10 பேர் பார்த்தா கையில கோடாலியோடு கிருஷ்ணனை காண வேண்டும் கிருஷ்ணனை காண வேண்டும்னு வந்து நின்னுட்டு இருக்கா. அடுத்து பார்த்தா இன்னும் ஒரு சிலர் தண்டினர், மாடு மேய்க்கணும்னு கையில குச்சி எடுத்துன்னு போயிட்டா. குச்சி எடுத்துன்னு மாடு மேய்க்க போனவாளுக்கு கிருஷ்ணன் ஞாபகம் வந்தது. மாடெல்லாம் அப்படியே விட்டா, குச்சியை கீழே போடணும்னு கூட நினைவு தோணல. கண்ணனை காண வேண்டும்ங்கிற ஆர்வத்துல தண்டுனா கோல், குச்சி, ஸ்டிக்குன்னு அர்த்தம். தண்டினர் கையில அந்த குச்சியோடு கண்ணனை காண வேண்டும் கண்ணனை காண வேண்டும்னு அவர்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை விட பியூட்டி இன்னும் ஒரு சிலர், அவ என்ன பண்ணாலாம், வீட்டுக்கு போய் படுத்து உறங்கி விட்டார்கள், சயனித்து கொண்டு விட்டார்கள். எதுல அவ சயனித்துப்பான்னா, தாழம்பூ சொல்றோம் இல்லையா, அந்த தாழை மர ஓலையாலே செய்யப்பட்ட படுக்கை. அந்த தாழை மர ஓலையாலே செய்யப்பட்ட அந்த படுக்கையிலே அவர்கள் சயனித்திருந்தார்கள். திடீர்னு அப்படியே கண்ணை மூடினா கண்ணுக்குள்ளும் கண்ணன் தான் நிறைந்திருக்கிறான். சில பேர் கனவு கண்டால் கனவிலும் கண்ணன் தான் வருகிறான். அதனால என்ன பண்ணாராம், அப்படியே அந்த பாய் எதுல படுத்துட்டு இருந்தாலோ கண்ணனை காண வேண்டும்ங்கிற ஆர்வத்துல பாயை சுருட்டி வீட்லயே வைக்கணுங்கிறத மறந்துட்டு பாயை சுருட்டி கையில எடுத்துன்னு ஓடி வந்துட்டாளாம். அதனால அடுத்த 10 பேர் பார்த்தா கையில சுருட்டி வச்ச பாயோடு வந்திருக்கா. எப்படிப்பட்ட பாய்? பரி ஓலை சயனத்தர். பரினா பறித்து எடுக்கப்பட்ட, ஓலைனா தாழை ஓலைன்னு அர்த்தம். தாழம்பூன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தாழ மரம், அந்த தாழை ஓலை, பரி ஓலை, பறிக்கப்பட்ட அந்த தாழை ஓலை இருக்கே, சயனத்தர், சயனம்னா படுக்கை, மெத்தை, பெட்டுன்னு அர்த்தம். சயனத்தர் அந்த மெத்தையும் தூக்கின்னு வந்துட்டாளாம். அதனால பரி ஓலை, பறிக்கப்பட்ட தாழை ஓலையாலே செய்யப்பட்ட சயனம் படுக்கை, அதை எடுத்துன்னு வந்திருக்காளாம். நந்தகோபர் பார்த்தார், பொதுவா குழந்தை பிறந்திருக்குன்னா குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக ஏதாவது கிஃப்ட் ஐட்டம்ஸ், பரிசு பொருள்கள்னு எடுத்துன்னு வருவா. நந்தகோபர் பாக்குறாரு, என்னப்பா எல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கான்னு பார்த்தா ஒரு 10 பேர் உரிய கையில எடுத்துன்னு வந்திருக்கா, அடுத்த 10 பேர் கோடாரிய கையில எடுத்துன்னு வந்திருக்கா, 10 பேர் மாடு மேய்க்கிற குச்சியை கையில எடுத்துன்னு வந்திருக்கா, இன்னும் 10 பேர் தாழை ஓலையாலே செய்யப்பட்ட படுக்கை எடுத்துன்னு வந்திருக்கா. நந்தகோபர் பார்த்தாராம், நான் இப்படி கேள்விப்பட்டதே இல்லையே, குழந்தை பிறந்திருக்குன்னா குழந்தைக்கு ஏதாவது பரிசு கொடுப்பா, அல்லது பொன்னும் பொருளும் கொடுப்பா, அல்லது இன்றைய வழக்கம் நாம என்ன செய்யறோம், ஒரு குழந்தை கையில 500 ரூபாயோ 100 ரூபாயோ நம்ம வசதி எவ்வளவோ அதுக்கேத்த மாதிரி ஒரு பணத்தை கொண்டு வந்து சொருகிறோம். மேலும் அந்த காலத்துல குழந்தையோட நாக்குல தேன் தடவுவது அல்லது குழந்தைக்கு சர்க்கரை கொடுப்பது இது போன்ற வழக்கம் உண்டு. முத முதல்ல ஒரு குழந்தைய பார்த்தா அது நாக்குல சர்க்கரை தடவுவது என்ற வழக்கம் இன்று வரை பெரியோர்கள் வைத்திருக்கிறார்கள். அடியனுக்கு குழந்தை பிறந்த புதுசுல கூட அடியனுக்கு ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீமத் பௌண்டரிகபுரம் ஆண்டவனை சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சது. குழந்தையோட போயிருந்தேன். அப்ப பார்த்துட்டு குழந்தைய குடுன்னு சொல்லிட்டு துவாமே தம்முடைய திருக்கரங்கள்ல வாங்கி அந்த குழந்தை நாக்குல சர்க்கரையை தடவரேன்னு சொல்லி அவர் திருக்கையால அனுகிரகம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி சர்க்கரையை தடவுறதுன்னு வழக்கம் உண்டு. நந்தகோபர் பார்த்தார், குழந்தைக்கு நீங்க ஒண்ணுமே கொண்டு வரல, எல்லாம் பார்த்தா உரிய கொண்டு வந்திருக்கேன், கொடாலி கொண்டு வந்திருக்கேன், குச்சி கொண்டு வந்திருக்கேன், இப்படியெல்லாம் வந்திருக்கேன்னா எல்லாரும் சிரிக்கிறாளாம். என்ன பண்றது, குழந்தைய பார்க்கணுங்கிற ஆர்வத்துல வந்துட்டோன்னு அப்படி லேசா சிரிச்சாளாம். எப்படி சிரிச்சா, விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர், முல்லை அரும்பு மலர்ந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற பற்களோடு கொஞ்சம் வெட்கப்பட்டு, ஓ சாரி நந்தகோபரே, ஏதோ அவசரம் குழந்தைய பார்க்கணுங்கிற ஆனந்தத்துல நாங்க எந்த நிலையில இருந்தோமோ அந்த நிலையில இருந்து அப்படியே ஓடி வந்துட்டோம். ஒரு சிலர் இந்த உருட்டி விட்ட உரிய திரும்ப மாட்டலாம்னு நினைச்சோம், கிருஷ்ணன் ஞாபகம் வந்தது, அப்படியே வந்துட்டோம். இன்னும் ஒரு சிலர் மரத்தை வெட்டலான்னு கொடாலியோட போனோம், கண்ணன் ஞாபகம் வந்தது, அப்படியே வந்துட்டோம். மாடு மேய்க்கலான்னு குச்சியோட போனோம், கண்ணன் ஞாபகம் வந்தது, குச்சியோட வந்துட்டோம். சயனிக்கலான்னு அந்த தாழை ஓலையால் செய்யப்பட்ட பாயில சயனித்தோம். பாயை சுருட்டி வீட்டுல வச்சுட்டு வரணும், ஆனா அது வரைக்கும் பொறுக்கல, பாயை சுருட்டி கையிலேயே எடுத்துன்னு வந்துட்டோம். எல்லாம் கண்ணன் மீது உள்ள அன்புன்னு சொல்லி விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர் சிரிக்கிறாளாம். விண்டனா மலர்ந்தன்னு அர்த்தம். தமிழ்ல ஒரு பூ மலர்ந்தது என்பதை சொல்வதற்கு பல வார்த்தைகள் உண்டு. அகழ்ந்தன தோன்றி அவிழ்ந்தன காயா, நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை, மகிழ்ந்து இதழ் விண்டன கொன்றை, விரிந்த கருவிளை கொண்டன காந்தள் குலை. அகழ்ந்தன, அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இது எல்லாமே வந்து பூ மலர்வதைத்தான் குறிக்கும். அப்ப விண்டனா மலர்ந்தன்னு அர்த்தம். முல்லை அரும்பு அன்ன, அன்னன்னா போல, முல்லை அரும்பு அன்ன, முல்லை அரும்பு போன்ற பல்லினர். அவர் பற்கள் எப்படி இருக்குன்னா, பல்லினர்னா பல்லை உடையவர்கள்னு அர்த்தம். நம்ம எல்லாரும் முல்லை அரும்பு பார்த்திருப்போம். முல்லை அரும்பு என்பது முதல்ல மொட்டா இருக்கும். அது விண்டால் மலர்ந்தால் அப்படியே அது மலர்ந்து அழகாக விரிந்து காணப்படும். அது போல அவள்லாம் வரும்போது நந்தகோபன் திருமாளிகைக்குள்ள வரும்போது கிருஷ்ணன் எங்கே கிருஷ்ணன் எங்கேங்கிற பதட்டத்தோடு அப்படி முல்லை அரும்பு மூடி இருக்கும் போது மூடி இருப்பது போல வாய் மூடிய நிலையில் பற்கள் அப்படி உள்ளே இருக்கும் நிலையில் அவ வந்தாளாம். இப்ப நந்தகோபர் என்னப்பா இதெல்லாமா குழந்தைக்கு எடுத்துன்னு வந்து எழுக்கும் போது ஒரு சிரிப்பு சிரிப்பா இல்லையா வெட்கத்தோடு, விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர், அந்த முல்லை அரும்பு மலர்வது போல தங்களுடைய பற்களை எல்லாம் வெளிக்காட்டி கொண்டு இதோட வந்துட்டோம் அப்படின்னு விண்ட மலர்கின்ற முல்லை அரும்பு அன்ன முல்லை அரும்பு போன்றதான பல்லினர் பற்களை உடையவர்களாக ஒரு பூ மொட்டு மலர்வது போல அந்த பற்களால் வெள்ளந்தியான சிரிப்பு, எந்த கள்ளங்கபடமும் இல்லாத கண்ணன் மீது உள்ள பாசத்தால் வந்த சிரிப்பு, வெட்கத்தோடு கூடிய சிரிப்பு, அந்த சிரிப்போடு வந்து அண்டர் மிண்டி புகுந்து, அதுவும் வந்து இப்ப நந்தகோபன் திருமாளிகைக்குள்ள மீண்டும் நுழையிறாளாம். இப்ப எப்படி புகுந்தார்கள்னா, மிண்டினா நெருக்கி கொண்டுன்னு அர்த்தம், அண்டர்னா ஆயர்கள்னு அர்த்தம். தமிழ் இலக்கணத்துல அண்டர் என்ற சொல் தேவர்களையும் குறிக்கும், எதிரிகளையும் குறிக்கும், மாடு மேய்க்கிற ஆயர்களையும் குறிக்கும். இங்கே ஆயர்கள், அண்டர் ஆயர்கள் மிண்டி புகுந்து நெருக்கி கொண்டு உள்ளே புகுந்தார்கள்ங்கிறார். அதாவது இந்த புகுந்துங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. கண்ணன் பிறந்தான் என்னும் போதே காணத்தாம் புகுவார் என்று பெரியாழ்வார் பாடிட்டார். ஆனா இந்த பாட்டுல என்ன சொல்றார், அண்டர் மிண்டி புகுந்து ஒத்தர ஒத்தர் நெருக்கிண்டு உள்ள போனாங்கிறார். இப்ப ஏன் நெருக்கிண்டு உள்ள போகணும்? ஏன்னா மூணாம் பாட்டுல வரும்போது அவரவர் முதல் முறை கண்ணனை சேவிக்கணும்ட்டு வரா. சோ ஃபர்ஸ்ட் டைம் வரா, சேவிக்கிறா, திரும்ப போயிடுறா. ஆனா இப்ப என்ன ப்ராப்ளம்னா, சேவிச்சுட்டு போனவா எல்லாரும் ரெண்டாம் தடவை சேவிக்கணும்னு மீண்டும் வரா. அப்ப இதற்கு முன்னாடி பார்க்காத ஃபர்ஸ்ட் டைம் சேவிக்க வேண்டியவா கூட்டமும் நின்னுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் சேவிச்சுட்டு ரிப்பீட் செகண்ட் டைம் சேவிக்கணும்னு வரவா கூட்டமும் நின்னுட்டு இருக்கு. இப்ப இவாளுக்குள்ள நெருக்க ஆரம்பிச்சுட்டாளாம். அதான் அண்டர் மிண்டி புகுந்து அவ ஒருத்தரை ஒருத்தர் நெருக்கி அடிச்சு புடிச்சுண்டு, நீ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவன் முன்னாடி போவியா, நான் சீனியர், நான் செகண்ட் டைம் பார்க்கணும், நான் முன்னாடி போறேன் நானு அண்டர் மிண்டி புகுந்து ஒருத்தரை ஒருத்தர் போட்டி போட்டுண்டு உள்ளே புகுந்து. அதுக்கப்புறம் நந்தகோபர் சொன்னாராம், குழந்தைய 2 தடவை 3 தடவை பாக்குறது பெருசு இல்ல, புதுசா பிறந்த குழந்தை உள்ள பிரசவ கிரகத்துக்கு வந்திருக்கேள். பிரசவ கிரகத்துக்கு வந்துட்டு போனா நீராடணும், குளிக்கணும் இல்லையா, விருத்திங்கிறது உண்டு. அதனால எல்லாரும் ஆத்துக்கு போய் குளிங்கோன்னாராம். அவ சொன்னாலாம், இந்த குழந்தைய பார்த்ததும் நீராடணும்னு எங்களுக்கு மனசு வராது, சந்தோஷத்துல நெய்யாடுறோம்னு சொல்லி அண்டர் மிண்டி புகுந்து எல்லாம் வந்துட்டு போனவாள்லாம் வீட்டுக்கு போய் என்ன பண்ணாலாம், நெய் ஆடினார். ஆடுதல்னா இந்த இடத்துல குளித்தல்னு அர்த்தம். நீராடுதல்னா என்ன, தண்ணீரில் குளித்தல், தீர்த்தமாடுதல், நீராடுதல்னு சொல்றோம். நெய் ஆடினார், தங்கள் உடம்பு முழுக்க நெய்யை ஊத்தின்னு குளிச்சுட்டாளாம். ஏன்பா நெய்யை ஏன் ஊத்தின்றா? ரெண்டு காரணம். ஒண்ணு, ஆயர்களுக்கு ஆனந்தம் தலைக்கேறித்துனா என்ன பண்றதுன்னு தெரியாது, அவள்கிட்ட இருக்கிறது நெய், நெய்யில குளிச்சுட்டா. ரெண்டாவது, கிருஷ்ணனை சேவிச்சுட்டு நீர்ல குளிச்சோம்னா என்ன அர்த்தம், கிருஷ்ணனை விட்டுட்டு நாம வந்துட்டோம். ஒருத்தர் நீராடுவது, கோவிலுக்கு போயிட்டு வந்து யாராவது குளிப்பாளா, அதனால என்ன பண்ணாலாம், நாங்க நீராட விரும்பல, நெய்யில குளிச்சிடுறோம்னு சொல்லி நெய் ஆடினார். நெய்யிலேயே மொத்தமாக நீராடி விட்டார்கள். இப்படி ஆயர்கள் ஆனந்தப்பட்டார்கள். கொண்ட தாழ் உரி கோல கொடு மழு தண்டினர் பரிவோலை சயனத்தர் விண்ட முல்லையரும்பு அன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். கொண்ட தாழ் உரி கோலக் கொடுமழு தண்டினர் பரிவோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பு அன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய் ஆடினார். ஆக ஒரு சிலர் கையிலே அந்த தாழ் உரி, அந்த கயிற்றோடு கூடிய உரி, அதை எடுத்துன்னு வந்துட்டா. இன்னும் ஒரு சிலர் தங்கள் கையிலே நல்ல அழகான கூர்மையான கோடாரி எடுத்துன்னு வந்துட்டா. இன்னும் ஒரு சிலர் மாடு மேய்க்கும் கோலை எடுத்துன்னு வந்துட்டா. இன்னும் ஒரு சிலர் தாழை ஓலையாலே பின்னப்பட்ட பாயை எடுத்துன்னு வந்துட்டா. அப்படி வந்து நந்தகோபர் முன்னாடி முல்லை அரும்பு மலர்வது போல் சிரித்து கொண்டு நின்று ஒருவரை ஒருவர் நெருக்கி கொண்டு உள்ளே புகுந்து கண்ணனை சேவிச்சுட்டு வந்து நெய்யிலேயே குளித்து விட்டார்கள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: They came with vessels, they came with axes, they came with sticks, they even came with mattresses. They came to see Krishna with smiles all over their face like a blossomed jasmine. After entering the house and seeing Lord Krishna, they went back and took bath in ghee என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் தொடர்ந்து கண்ணனை எப்படி கொண்டாடினார்கள்ங்கிறத நாமும் அனுபவித்து கொண்டாடுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கொண்ட தாளுறி கோல கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தர். கொண்ட தாளுறி கோல கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தர். விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் விண்ட முல்லை அரும்பண்ண பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். விண்ட முல்லை அரும் பண்ண பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார்.